திருச்சி மாவட்டம் உப்பிலியபுரம் வடக்கு ஒன்றியத்தில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்று எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ராம்மோகன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி மற்றும் முன்னாள் அமைச்சர் சரோஜா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். தலைமை கழக பேச்சாளர் வழக்கறிஞர் தியாகராஜன் பேசுகையில்.
ஏன்னா புரட்சி தலைவர் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, சபையில நல்லா பேசணும்னு புரட்சி தலைவர் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அதே போல எடப்பாடி அவர்கள் தினமும் சொல்லிட்டு இருக்காங்க, சபையில நல்லா பேசுங்க, மேடம் நல்லா பேசுங்கன்னு. அவன் சொல்றாங்க பதினாறு கோடி ரூபாய். மக்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்களின் வரி பணம் பதினாறு கோடி ரூபாய தென்பெண்ணை ஆற்றுல வந்து ஒரு பாலம் கட்டுறான். அந்த பாலம் கட்டுறது யாரு? அவன் பையன் கம்பன். கம்பன் கட்டுறான். அன்னை கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல இருந்து கட்டுறான். கட்டி தொண்ணூறு நாள்லங்க பாலம் பிச்சுட்டு போயிடுச்சுங்க. ஏன் ஏன் பாலம் பிச்சுட்டு போய் நிருபர்கள் கேட்கறாங்க, நாங்க ஐம்பத்தி ரெண்டு ஆயிரம் கனஅடி தண்ணி தான் வரும்னு நான் பாலம் கட்டணும், தண்ணி வந்து ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணி. ஏண்டா ஒரு மக்கள் நடமாடுவதற்கும் மக்கள் சென்று வருவதற்கும் ஒரு பாலம் கட்டுற, அது தரமா கட்டமா கட்டலையா? எங்க எடப்பாடி எத்தனை பாலம் கட்டிருக்காரு?
அவரைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி பேசுகையில்.
ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டமாக இருந்தது. திருச்சி, பெரம்பலூர், கரூர், அரியலூர் பதினெட்டு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய மாவட்டம். ஐந்து நாட்கள் நம்முடைய மாவட்டத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒவ்வொரு கிராமம் வாரியாக வந்து தொண்டர்களை சந்தித்தார்கள். அப்படி நம்முடைய மாவட்டத்திலே ஐந்து நாட்களை அந்த சுற்றுப்பயணத்தை தொடங்கிய இடம் நம்முடைய உப்பிலியபுரம் பகுதி என்பதை இங்கே நான் நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறேன். அன்றைக்கெல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை அங்கே வரவேற்ற அந்த நிகழ்ச்சியை நான் எண்ணி பார்க்கின்ற நேரத்தில் அன்றையில இருந்து இன்றைக்கு வரை அதிமுகவினுடைய தொண்டர்கள் என்றைக்கும் வீறு கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை இங்கே நான் குறிப்பிட ஆசைப்படுகின்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் கடந்த கால வரலாறுகளை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். திராவிட இயக்கத்தை சார்ந்த இயக்கங்கள் ஆட்சி பொறுப்பிலே இருக்கிறது என்று சொன்னால் அது அண்ணா திமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி தமிழ்நாட்டிலே திராவிட இயக்கங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு காரணம் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு உங்களுக்கெல்லாம் தெரியும், இங்கே மூத்தவர்கள் இருக்கிறார்கள், இளையவர்கள் வரலாறை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஒப்பற்ற தலைவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை எம் ஆர் ராதா அவர்கள் துப்பாக்கியிலே சுடுகிறார். ரத்த வெள்ளத்திலே நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயிர் பிழைப்பாரா மாட்டாரா என்கின்ற நிலையிலே இருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரம் கடந்தால்தான் அவர் அபாய கட்டத்தை தாண்டுவார் என்றெல்லாம் மருத்துவர்கள் சொன்ன நேரத்திலே தமிழகத்திலே இருக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகர்கள், தொண்டர்கள், தமிழக மக்கள் எல்லாம் கடவுளை வேண்டிக் கொண்டார்கள். எங்களுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆரை உயிரோடு மீட்டுக் கொடுங்கள் என்று வேண்டியதற்கு பிறகுதான் இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அபாய கட்டத்தை தாண்டினார். சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அன்றைக்கு அண்ணா முதலமைச்சராக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் அந்த தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்தில் குண்டடிப்பட்டு எம்ஜிஆருடைய அந்த போஸ்டர் தமிழ்நாடு பூரா ஒட்டியதனுடைய விளைவுதான் அண்ணா அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய நிலை ஏற்பட்டது என்பதை இன்றைக்கு ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் நன்றியோடு நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாள். அது மட்டுமல்ல, கருணாநிதி அவருடைய குடும்ப அரசியல், குடும்ப ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தை தன்னுடைய குடும்ப கட்சியாக நடத்தினார். ஆட்சியை தன்னுடைய குடும்ப ஆட்சியாக நடத்தினார். இப்ப உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் கூட மதுரையிலே நடந்த ஜல்லிக்கட்டு அந்த விழாவிலே உதயநிதி அங்கே துணை முதலமைச்சர் சிறப்பு அழைப்பாளர், அவருடைய மகன் இன்பநிதி அவர் ஒரு சிறப்பு அழைப்பாளர், அமைச்சராக இருக்கிற அந்த மூர்த்தி அங்கே அந்த இன்பநிதி மேல தூசி பட்டுச்சுன்னு சொல்லி அந்த சட்டையில தூசியை தட்டி விடுறாரு. அவருக்கு உட்கார்றதுக்கு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவருடைய இருக்கையிலே அவரை எழுப்பி எந்திரிக்க சொல்லி அந்த மாவட்ட கலெக்டரை எந்திரிக்க சொல்லிட்டு அந்த இடத்துல இன்பநிதி. இதுதான் குடும்ப ஆட்சி, இதுதான் குடும்ப கட்சி. இதைத்தான் கண்டிச்சார் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதனால் கருணாநிதி அன்றைக்கு நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிறார். ஒரு அரசியல் கட்சியில ஒருத்தரை கட்சியை விட்டு நீக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு. ஆனால் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கருணாநிதி அவர்கள் கட்சியை விட்டு நீக்கிய நேரத்தில் தமிழகம் முழுவதும் கொந்தளித்தது. அது கிராமமாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, மாநகர பகுதியாக இருந்தாலும் சரி, எந்த வாகனத்திலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய படத்தை ஒட்டாமல் ஒரு வாகனம் கூட நகர முடியாது என்கின்ற நிலையை ஏற்படுத்தியவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய செல்வாக்கு. இன்னும் சொல்ல போனால் அரசு வாகனங்கள் கூட செல்ல முடியவில்லை. அதிகாரிகள் ஒரு இடத்திலே இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியும் என்று சொன்னால் எம்ஜிஆர் உடைய படத்தை ஒட்டினால் தான் போக முடியும். இதுதான் வரலாறு. நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு ஏற்பட்ட வரலாறு. கட்சியை ஆரம்பிக்கின்ற நேரத்தில் அதிமுகவை முதலிலே எம்ஜிஆரா தானாக அந்த கட்சியை ஆரம்பித்து விடவில்லை. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான எம்ஜிஆருடைய தொண்டர்கள், எம்ஜிஆருடைய ரசிகர்கள் புரட்சி தலைவரை வற்புறுத்தி ஒரு இயக்கத்தை, புதிய இயக்கத்தை காண வேண்டும் என்கின்ற நிலையை ஏற்படுத்தியவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டர்கள். அன்றைக்கு அதிமுகவை தொடங்கிய நேரத்திலே கருணாநிதி, உங்களுக்கெல்லாம் தெரியும், கருணாநிதி எப்போதுமே கேலி பேசுறவர், கிண்டல் பேசுறவர், வக்கனை பேசுறவர். நீங்க அடுத்தவங்களை பாத்தீங்கன்னா அவருக்கு இந்த கேலி பேசுறதே பழக்கமா போச்சு. அன்றைக்கு நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பார்த்து என்ன பேசினாரு? எம்ஜிஆருடைய திரைப்படங்கள் வேண்டுமானால் நூறு நாட்கள் ஓடும், ஆனால் அவர் ஆரம்பித்திருக்கக்கூடிய கட்சி நூறு நாளை தாண்டாது என்றெல்லாம் கேலி பேசினார். எந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்து கருணாநிதி கேலியும் கிண்டலும் பேசினாரோ அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கின்றவரை கருணாநிதியால் முதலமைச்சர் பதவியை நினைத்து கூட பார்க்க முடியாத வரலாற்றை படைத்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பத்தாண்டு காலம் தமிழகத்திலே பொற்கால ஆட்சி. நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள் அவருடைய காலத்திலே தான் ஏழை எளியவருடைய ஏழை எளிய மக்களுக்காகவே ஒரு ஆட்சி நடந்தது என்கின்ற நிலை ஏற்பட்டது. அவருடைய மறைவிற்கு பிறகு இந்த இயக்கம் அழிந்து விட்டது, எம்ஜிஆர் கட்சி அழிந்து விட்டது என்று கேலி பேசினார்கள். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மறு உருவமாக இருக்கக்கூடிய நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு தாயாக இருந்து இந்த இயக்கத்தை வழிநடத்தி மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய நிலையை உருவாக்கினார்கள். இரண்டு தலைவருடைய மறைவிற்கு பிறகு அதே நிலை நினைச்சு பார்க்க பாருங்க. அம் தலைவர் இறந்தன்னைக்கு என்ன பேசுனாங்களோ திமுக காரர்கள், அதே போலதான் புரட்சி தலைவி அம்மா இறந்ததுக்கு பிறகு இந்த கட்சி அழிந்து விட்டது என்று பேசினார்கள். ஆனால் தொண்டர்களுக்கு தொண்டனாக, ஒரு சாதாரண கிளை செயலராக, ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்து வந்த நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த இந்த ஆட்சியை நாலரை ஆண்டு காலம் மிகச் சிறப்பாக அம்மாவினுடைய ஆட்சியை நடத்தினார்கள். இன்னும் சொல்ல போனா அம்மா என்னெல்லாம் திட்டங்கள் கொண்டு வந்தாரோ அதையெல்லாம் கொஞ்சமும் தொய்வும் இல்லாமல் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நடத்தி காட்டினார்கள். ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி ஆட்சிக்கு வந்த விடியா திமுக அரசினுடைய முதலமைச்சர் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் சொல்வதைப் போல பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சியிலே சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. இங்கே உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த சட்டமன்ற தேர்தலில் நமக்கு கிடைத்த வாய்ப்பை நீங்கள் தவறவிட்டு விட்டீர்கள். ஆனால் அந்த நிலை இனி இருக்கக்கூடாது. அவர்கள் சொன்ன அந்த வாக்குறுதியெல்லாம் நீங்க நினைச்சு பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய கடன் ஒட்டுமொத்தமாக தள்ளுபடி செய்யப்படும் சொன்னவர் மு க ஸ்டாலின். யாராவது ஒருத்தருடைய கடனாவது தள்ளுபடி செஞ்சிருக்காரா? இல்ல. முதியோருக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்தி வழங்குவேன்னு சொன்னாரு, கொடுத்திருக்காரா? இல்ல. உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு எப்ப நாலு வருஷம் முடிஞ்சதையும் அவர் கொடுக்கிறாரு. அதுலயே அவர் பல தகுதிகளை வைத்து பலருக்கு கிடைக்கவே இல்லை.
மகளிருக்கு ஒரு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் தருவேன்னு சொன்னாரு, கொடுக்கல. நம்ம வீட்டு பிள்ளைகள் படிக்கிறதற்கு பெற்றிருக்கக்கூடிய கல்வி கடன், அது எந்த வங்கியாக இருந்தாலும் சரி, கூட்டுறவு வங்கி மட்டுமல்ல, தேசிய உடைமையாக்கப்பட்ட வங்கியா இருந்தாலும் நான் தள்ளுபடி பண்ணுவேன்னு சொன்னது இந்த மு க ஸ்டாலின். ஆனால் ஒரு மாணவ மாணவியனுடைய கல்வி கடனாவது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இல்லை. இப்படி ஒட்டுமொத்தமாக பொய்ய சொல்லிய ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அவர் சொன்னதை தான் நிறைவேற்றலன்னு சொன்னா அது கூட பரவாயில்ல. ஆனால் அம்மா நிறைவேற்றிய திட்டங்கள், நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் நிறைவேற்றிய திட்டங்கள், பல திட்டங்கள் மூடு விழா கண்டிருக்கிறது. இங்க எல்லாம் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகளுக்கு தெரியும். திருமண உதவி திட்டம் நம்முடைய அம்மா ஆட்சி காலத்துல படித்த பெண்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு பவுன் தாலிக்கு தங்கம். இன்னைக்கு தங்கத்தோட விலை அறுபது ரூபா வந்துருச்சு, அறுபதாயிரம் ரூபாய் வந்துருச்சு. நூ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு கிடைச்சது. இன்னைக்கு மு க ஸ்டாலின் அதை ஒட்டுமொத்தமா நிறுத்திட்டாரு. அது மட்டுமல்ல, இந்த துறையூர் சட்டமன்ற தொகுதியில ஏழு எட்டு எட்டு அம்மா கிளினிக், மினி கிளினிக், அந்த அம்மா பேர்ல அந்த மினி கிளினிக்கை நான் வந்து தான் தொடங்கி வச்சேன். இங்க நம்ம நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்ம கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்துணை பேரும் போய் திறந்து வச்சோம். இன்னைக்கு அந்த திட்டம் ஒட்டுமொத்தமாக மூடு விழா கண்டிருக்கிறது. அம்மா ஸ்கூட்டி திட்டம் நிறுத்திட்டாரு. இப்படி எந்த எல்லா திட்டத்தையுமே மு க ஸ்டாலின் நிறுத்திட்டாருங்கிறத மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் இன்றைக்கு எவ்வளவு இந்த மு க ஸ்டாலின் ஆட்சி மீது வெறுப்புல இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். பொங்கல் பண்டிகையில நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார் ஒரு குடும்ப அட்டைக்கு. ஆனால் இப்பொழுது எதுவுமே இல்லை. தொண்டனுக்கு தொண்டனாக, ஒரு விவசாயியாக, ஏழை குடும்பத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று இன்றைக்கு அத்தனை பேரும் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்ப இருக்கிறது. கடந்த காலங்களிலே நாம் இழந்த வாய்ப்பை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நாம் பெற வேண்டும். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரையிலே மீண்டும் வரலாறு திரும்புகிறது என்கின்ற அளவிற்கு நம்முடைய துறையூர் சட்டமன்ற தொகுதியிலே அதிகமான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறக்கூடிய நிலையை நிச்சயமாக நாம் உருவாக்குவோம் என்று சொல்லி எனக்கு இந்த நல்ல வாய்ப்பினை உருவாக்கி தந்த என்னுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்பு சகோதரர் ராம்மோகன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் செல்வராஜ் அவர்களுக்கும், ராஜேந்திரன் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றி இருக்கக்கூடிய கழகத்தின் அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன்.
இந்நிகழ்ச்சியில் உப்பிலியபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் அழகாபுரி செல்வராஜ், உப்பிலியபுரம் பேரூர் கழக செயலாளர் ராஜாங்கம், பாலகிருஷ்ணம்பட்டி பேரூர் கழக செயலாளர் ராஜேந்திரன், துறையூர் நகர செயலாளர் அமைதிபாலு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இந்திராகாந்தி, மாவட்ட அணி செயலாளர்கள் அறிவழகன் விஜய், புல்லட் ஜான், அரவிந்தன், பூக்கடை குருசாமி, அன்பு பிரபாகரன், பொதுக்குழு உறுப்பினர் சரோஜா, முன்னாள் சேர்மன் மனோகரன், முன்னாள் பேரூராட்சித்தலைவர் மைவிழி அன்பரசு, வழக்கறிஞர் ராமசாமி, அத்தியப்பன், மாவட்ட பிரதிநிதி ராமசாமி, மருதமுத்து, சொரத்தூர் ரமேஷ், மாவட்ட இளைஞரணி செந்தில், சொரத்தூர் சிவசான் மனோகரன், வைரி செட்டிபாளையம் ராஜேந்திரன், மருவத்தூர் பெரியசாமி, அழகாபுரி ஆனந்தன், தன்னேரி சிட்டம்மாள், கலியபெருமாள் சரஸ்வதி, வளர்மதி, ராஜேந்திரன், லஜபதிராம், இளையராஜா மருதாம்பாள், ராணி, லோகநாதன், எம் லோகநாதன், ரவிக்குமார், சுமதி, தனலட்சுமி, ராதாகிருஷ்ணன், கலியபெருமாள், M P S Muthusamy, Muthaiyan Neelakandan, N Periyasamy, Sivanathan, Durairaj, Arumugam, Muthaiah, Rengasamy, தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் ஆம்பூர் சுரேஷ்ராஜா மற்றும் ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
நன்றி, வணக்கம்.